பெண்கள் பாதுகாப்பு விழிப்புணர்வு 500 கிலோமீட்டர் சைக்கிள் பயணத்தை 15 மணி நேரத்தில் முடித்த கோவை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட் விஷ்ணுராம். பெண்களுக்கு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோயம்புத்தூரைச் சேர்ந்த அல்ட்ரா சைக்கிள் வீரர் GD Vishnuram 500 kilometre தூர சைக்கிள் விழிப்புணர்வு பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இந்த பயணத்தை அவர் வெறும் 15 மணி நேரம் 8 நிமிடங்களில் முடித்து சாதனை படைத்துள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்முறையை நிறுத்துங்கள், சைபர் குற்றங்களில் இருந்து விழிப்புடன் இருங்கள் மற்றும் போதைப் பொருட்களுக்கு நோ சொல்வோம் என்பவை இந்த பயணத்தின் முக்கிய கருப்பொருள்களாக இருந்தன. டிசம்பர் 6ஆம் தேதி Rameswaram Dhanushkodi யிலிருந்து தனது பயணத்தை தொடங்கிய விஷ்ணுராம் ராமநாதபுரம், மதுரை, தேனி வழியாக பயணித்து டிசம்பர் 7ஆம் தேதி கோவையை சென்றடைந்தார். இந்த விழிப்புணர்வு பயணத்தை ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் IPS கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பயணத்தின் நிறைவு பகுதி கோவை விமான நிலையம் அருகிலிருந்து துவங்கி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நிறைவடைந்தது. இதில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் IPS, Kovai மாநகர காவல் ஆணையர் ஏ சரவணசுந்தர் IPS உள்ளிட்ட பல காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு விஷ்ணுராமை பாராட்டினர். மேலும் இந்த பயணம் கின்னஸ் உலக சாதனை புத்தகம், ஆசியா சாதனை புத்தகம் மற்றும் இந்திய சாதனை புத்தகம் ஆகியவற்றில் பதிவு செய்யப்பட உள்ள ஒரு அதிகாரப்பூர்வ முயற்சியாகும்.
வணக்கம், என் பேர் விஷ்ணுங்க. நேற்று ஈவினிங் 3:30க்கு Dhanushkodi யில் ஃப்ளாக் ஆஃப் பண்ணிருங்க. இது என்ன ஈவெண்ட்னா, fastest men to cover 500 kilometers in a road bike. இந்த ஈவெண்ட் எதுக்கு பண்ணேன்னா, women safety and say no to drugs, போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடுக்கு ஒரு இனிஷியேட்டிவுக்காக இந்த ஈவெண்ட் நான் பண்ணணுங்க. நேற்று ஆஃப்டர்நூன் 3:30க்கு ஃப்ளாக் ஆஃப் பண்ணி Dhanushkodi யில் அரிச்சல் முனையில், லாஸ்ட் லேண்ட் ஆஃப் இந்தியா, அங்கே ஃப்ளாக் ஆஃப் பண்ணி Madurai, Theni, Dindigul, Oddanchatram, Palladam and reached Coimbatore morning 6:38 AMக்கு. Total cover distance வந்து 500 kilometers in the span of 15 hours and 8 minutes.
இது என்ன மோட்டிவ்?
இது மோட்டிவ் வந்து purely women safety and say no to ட்ரக்ஸுங்க.
நீங்கள் யார் ஃப்ளாக் ஆஃப் பண்ணது இந்தியா?
அங்கே வந்து சந்தேஷ் ஐபிஎஸ்ங்க, superintendent of police, Ramnad district. And இங்கே வந்து commissioner sir, district SP sir and Devanathan sir, Divya madam எல்லாம் வந்திருந்தாங்க இன்றைக்கி.
சார், இந்த ஐடியா எதுக்காக வந்தது?
இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா, எனக்கு first say no to drugs தான் இருந்துச்சு. இப்போ அந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்டுக்காக we thought something எதாவது பண்ணலாம் இதுக்குன்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அண்ட் இது பிங்க் பேட்ரோல்னு சொல்லி ஒரு புது கான்செப்ட் சிஎம் லான்ச் பண்ணியிருந்தார் 2 வீக்ஸ் பேக்கு. அதுக்கும் சேர்த்து ஒரு ப்ரொமோஷனுக்கு நாங்கள் பண்ண முடியும்.
இதுக்கு முன்னாடி இது சம்பந்தமான ஏதாவது ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து சைக்கிளிங்கில் ஒரு 4 ரெக்கார்டு வச்சுருக்கேனுங்க. ஃபாஸ்டஸ்ட் மெனுக்கு 1000 கிலோமீட்டர்ஸ், அது வந்து போதைப்பொருள் தமிழ்நாடுக்கு 2022இல் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து காரில் ஒரு 4 ரெக்கார்டு, 3 ரெக்கார்டு பண்ணியிருக்கேனுங்க.